இயக்குனர் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் ஜிபிஆர் கே சினிமாஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் திரு மாணிக்கம் இந்த படத்திற்கு விஷால் சந்திரசேகர் இசையமைத்திருக்கார் இதுல சமுத்திர பாரதி ராஜா அனன்யா தம்பி ராமையா நாசர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க திரு மாணிக்கம் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு இதில் சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் லிங்குசாமி நடிகர் இயக்குனர் அமீர் இயக்குனர் விக்ரமன் இயக்குனர் ராஜு முருகன் இயக்குனர் மித்ரன் ஜவஹர் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இந்த படத்துக்கு தனியாக அந்த படத்துக்கு தனியாக வேலை பார்க்கறது இல்லை எல்லா படமும் ஒரே உழைப்பு தான் அப்படிதான் உழைக்கிறோம் நம்ம எல்லாரோட மனசுமே ஒரு நல்ல வெற்றிக்காக தான் இயங்கி கிடக்கு ஒரு பருத்தி வீரன் மாதிரி ஒரு வெற்றி வேணும் சுப்பிரமணியபுரம் மாதிரி ஒரு வெற்றி வேணும் நாம் கண்ட வெற்றியவே திரும்ப நாம வெல்லணும் அதை ஜெயிக்கணும் இதை ஜெயிக்கணும்னு இல்லாம நம்ம வெற்றியவே நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு போராட்டம் தான் அப்பால சந்திச்சது அதற்கு பிறகு தனியாக நின்று ஒரு படைப்பு கிடைக்கிறதுக்கு ஏழு வருஷம் ஆகிருக்கு ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்கோம் என்ன இதில் சேர்ந்தது எல்லாமே நல்ல மனசு இருக்கிறவங்க ஒன்றா சேர்ந்தாங்க ஏன்னா அது அமையாது ஒரு சில படைப்புகளுக்கு தான் அதுவே அமைச்சுக்கும் கதையை இயக்குனர் இயக்குவார் நல்ல கதை இயக்குனரை இயக்கும்னு சொல்லுவார் பாலுமஹிந்திரா சார் அந்த மாதிரி தான் இந்த கதை தனக்கு தேவையான ஆட்களை அதுவே சேர்த்துக்கிச்சு நான் வந்து கதையை சொன்னோன்னு நான் சொன்னேன் முதல்ல நீங்கள் போய் பாரதி ராஜா அப்பா பாருங்க அப்பா கதை கேட்டு ஓகேனாருன்னா நம்ம உடனே போகலாம் இல்லை உங்கள் தேதி நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்புடின்னா உடனடியாக பேசினோம் போய் கதை சொன்னார் எனக்கு ஈவினிங் கூப்பிட்டாரு நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்புறம் என்ன படம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்புறம் அம்மா வந்தாங்க அதுக்கப்புறம் அனன்யா வந்தாங்க இப்படி ஒவ்வொருத்தராக இதுக்குள்ளே சேர்ந்தாங்க நல்ல தயாரிப்பாளர் எப்போவுமே சிரித்த முகமாகவே இருப்பார் ரவி சார் எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது அவர் நிற்பார் சிரிப்பார் நானும் சிரிச்சுட்டு போயிடுவேன் அப்புறமா தான் ஏ யார் அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அண்ணே அவர் தான் என் தயாரிப்பாளர் நான் சிந்தி அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டார் அவருக்கு அந்த கதை பிடிச்சிருக்கு இந்த கதை அப்படியே படமாகணும் இதுக்கு என்ன அப்படின்றது மட்டும்தான் அவர் மனசில் இருந்தது நேர்மையும் உண்மையும் எப்போவுமே வெல்லும் அப்படின்லாம் பேசிகிட்ருக்கோம் நேர்மை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கோம் அதாவது இயல்பாக இருக்கிறது தான் நேர்மை என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய காலங்களில் அப்படி தான் கடந்து வந்திருக்கேன் ரொம்ப இயல்பாக தான் இருப்போம் எனக்கும் அமீர் உறவு அப்படி தான் ஆரம்பித்தது எனக்கு அமீர் தெரியும் தூரமாக இருந்து நம்ம சேரண்ணன் ஆஃபீஸுக்கு வெளியில் ஒரு டீ கடையில் நின்றுட்டுருக்கேன் அப்போ உன்னை சேரண்ண ரிலீஸ் ஆகிடுச்சு அண்ணன் வந்து அண்ணன் பார்த்துட்டு அவருடைய ராம் படத்துக்கு ஒரு பூஜை இருக்குது அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வெளியில் வந்திருக்கார் எனக்கு தெரியாது நான் டீ கடையில் ரோட்டில் நின்றுருக்கேன் போன கார் நிறுத்தி இறங்கி வந்தார் அந்த டீ கூட டீக்கடை கிடையாது தள்ளுவண்டியில் கடை வச்சுருப்பாங்க நேராக இறங்கி வந்தார் உன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தம்பி உன்னை சாங்கின எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொந்தமாக ஒரு படம் எடுக்கிறேன் ராம்ன்னு ஒரு படம் அதுக்கு இன்னும் ரெண்டு நாளில் பூஜை இருக்குது நீங்கள் வரணும் அப்படின்னாரு அப்படி தான் ஆரம்பித்தது அதற்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் வந்து உதயம் தேட்டருக்கு வெளியில் ஆப்போசிட்டில் ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கேன் எங்கே இருக்க அப்படின்னு ஒரு ஃபோனு நான் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்துட்டு ஆனால் உதயம் தேட்டருக்கு வெளியில் ஒரு பஸ் ஸ்டாப் கிட்டே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னே இப்போ தான் உன்னை கடந்து போனேன் இந்த யூட்டர் அடிச்சு வரேன் ஏன் ரோட்டில் நின்றுருக்க வா அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிகிட்டு போனேன் இந்த உண்மை இருக்குல்ல இதுதான் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கும் சுப்பிரமணியபுரம் பண்ணும்போது அப்படி தான் எல்லாத்தையும் விட்டாச்சு மூணு மெகா மூணு மிகவும் கொடுத்தாச்சு இந்த அசோசியேட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்து நான் நிராயுத பணியாக போகிறேன் அங்கே என்ன பண்ணி வச்சுருந்துருக்கேன் ஒருவேளை இவர் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம ரெண்டு படம் டயக்ட் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரம் எபிசோடு எடுத்திருக்காரு வேறு ஏதாவது பண்ணார் நம்ம சொல்கிறத கேட்கல அப்படின்னா நம்ம ஒரு சப்ஷூட் வச்சுக்கோன்னு சொல்லி சசி வச்சுருந்துருக்கேன் எனக்கு தெரியாது யாரும் பக்கத்து ரூம்லேயே இருந்திருக்கான் அந்த சப்ஷூட் நான் போய் நான் பாட்டுக்கு எனக்கு நான் நான் பாட்டுக்கு போனேன் நான் பாட்டுக்கு நின்றேன் ஏன்னப்பா நான் கூப்பிட மாட்டேங்க அப்படின்னா இல்லை இல்லை ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க அப்புறமா எடுப்போம் ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் முகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் கொடுத்தாங்க மூணாவது நாள் போய் ஷூட் பண்ணுறோம் ஒரே ஒரு ஷார்ட் நடிச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க நான் போய் என்ன பண்ண போகிறேன் எடுத்துகிட்டு எடுத்துட்டுருக்கில்ல நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்டியம் அடிச்சு கட்டிட்டு க்ரௌடை கிளியர் பண்ணிகிட்டு இருந்தேன் க்ரௌடை கிளியர் இருக்கும்போது சசி கூப்பிட்டான் அண்ணே இங்கேவா அதை பார்க்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது நான் நடிக்கிறேன் நீ எடு அப்படின்னா அங்கே தான் ஆரம்பிச்சிது ஒரு உண்மையும் நேர்மையும் தான் நம்மளை இழுத்துக்கிட்டே போகும் அது முடிச்சவனே சசி சொன்னான் நீ சொல்லு நீ சொல்ல அவங்களா பேசி என்னடா அப்படின்னா ஒரு சப்ஸ்டியூட் வச்சுருந்தோம் பக்கத்தில் அது அவனுடைய நேர்மை ஒரு சப்ஸ்டூட் வச்சுருந்தோம் உன் கையில் நான் மைக்கை கொடுத்தவனே அவனை ராத்திரி ஒரு ராத்திரி அனுப்பிச்சிட்டேன் அங்கேருந்து அப்படின்னு சொன்னான் முதல் முதலாக நடிக்க போகும்போது எங்கள் டைரக்டர் ஒரு சீரியல் ஷூட்டிங் உள்ளியாக ஒருத்தன் நான் போய் நிற்கிறேன் என்னமோ தெரில என்னை பிடிக்கல உங்களுக்கு அப்போ ஒரு காட்சி அப்போ கூட நடிக்கிற அந்த நடிகர்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு ஓங்கி ஒரு எத்து எத்துங்க நீங்கள் எத்துகிற இடத்துல அவன் போய் வெளியே விழணும் அவனுக்கு நடிக்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இது எனக்கு தெரியாது நான் அந்த சீனில் போய் நிற்கிறேன் அதாவது கூட்டத்தில் இருப்பாங்க அதிலேருந்து ஒரு சின்ன ஒரு காட்சி போய் நிற்கிறேன் என்ன அந்த நடிகர் ஓங்கி எத்துனாரு நான் அவன் எத்தினதை தாண்டி என்கிட்ட போய் விழுந்துட்டேன் அவங்களா சிரித்தாங்க எனக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது ஒன்பாங்க திரும்ப போய் நின்னே திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் ஆனால் நான் நடிகன் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் மட்டும்தான் இருந்தது அதே இயக்குனர் அவர்கிட்டே வேலைக்கு சேர்ந்தேன் நான் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை நான் அவரை விட்டு வெளியே போறேன்றப்ப கண்ணீர் விட்டு நிலை எல்லாமே பார்த்தேன் அந்த நடிகருப்பும் இருக்கார் என்னுடைய நண்பர் தான் அவரும் அவர் எப்போ பார்த்தாலும் ஏ சாரிடா அன்னைக்கு கூட மிதிச்சதுக்கு எப்போ முப்பது வருஷம் முன்னாடி மிச்சம் நீ மிதிச்ச மிதியில தான் நான் வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன் இப்படி கடந்து கடந்து தான் ஒரு இடத்த வந்து நின்றுருக்கும் இது நேர்மைன்றது தனி வார்த்தையெல்லாம் கிடையாது நம்மளுடைய இயல்பு நம்மளுடைய உண்மைத்தன்மை முன்னெல்லாம் கெட்டவனை பார்த்தா அவங்க கூட சேராத இதெல்லாம் இப்போ மாட்டி விட்டுருவான்னு சொல்லுவாங்களே இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் அவங்க கூட சேராத அவன் ரொம்ப நல்லவன் ஏதாவது வம்பு எழுத்து விட்டுருவான் அவனிய அப்படின்னு அந்த அளவுக்கு நமக்குள்ள இருந்த பிறழ்வு அதிகமாகிடுச்சு நந்தா அவருடைய ஒரு படைப்பு திடீர்னு ட்ரெய்லருக்கு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்றாரு போனேன் இதற்கு முந்தைய படைப்பு அதே மாதிரி தான் அண்ணே இந்த ஓப்பனிங் வாய்ஸ் கொடுக்கணுண்ணே யார் யாரோ கேட்டோம் வரேன் அதுக்கும் பேசினேன் அதாவது நந்தாவுக்கு எனக்கும் இடையில ஏதோ ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தது இன்னும் சொல்ல போனால் சோலா கிரியேஷன்ஸில் நான் ஒரு கதை சொல்லிட்டு வரேன் கதை சொல்லிவிட்டு வெளியே வரும்போது பொன்றங்கான சொல்கிறார் காலையில் தாண்டா ஒருத்தர் வந்து கதை சொன்னான் நான் ஓகே பண்ணிட்டேனே அப்படின்னாரு என்ன கதைன்னு அப்படின்னா அதுதான் கல்லூரியின் கதை அங்கேருந்து ஆரம்பித்தது இவர் யார் நம்ம இப்போ போனோம் ஒரு ஒரு காலையில் ஒருத்தர் வந்து ஓகே பண்ணிட்டு போயிருக்காரு அவர் யாருன்னு சொல்லி தேடிதான் நான் நடந்தாவை பார்த்தேன் அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பழக்க வழக்கம் பட் என்னென்னா ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் என்னை விட நல்லவன் நந்தா அவ்வளவு நேர்மையானவன் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அந்த ரெண்டாவது ரகம் அது அந்த செயினை எடுத்து இது யாருது யாருதுன்னாவது கேட்பேன் நந்தா ஐயோ யோ அப்படின்னு சொல்லி தள்ளி ஓடிடுவாங்க அவ்வளவு நல்லவர் ஒரு அந்த மனசுக்கு எப்போ மிகப்பெரிய ஒரு எழுத்து தொற்றுக்கணும் இருக்கணும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் எஃபர்ட்ஸ் போடலாம் ஆனால் நமக்கு என்ன கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது தான் அந்த காலம் இப்போ வந்துடுச்சு நந்தா உங்கள் உழைப்புக்கும் உங்களுடைய உண்மைத்தன்மைக்கும் நம்ம மாணிக்க மாதிரி தான் நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான் ஜெயிச்சிக்கிட்டே இருப்பீங்க